Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே பரபரப்பாக பிக் பாஸ் அப்டேட் தான் போயிட்டுருக்கு. யார் யாரெல்லாம் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் 12 பிரபலங்கள் வந்து உள்ளே நுழைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல். எனக்கு விஜய் சேதுபதி சாரோட லுக் வந்து கொஞ்சம் மனநிறைவாக இல்லை. என்னென்னா அவர் அந்த தாடி மீசையோடு இருக்கும்போது தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கார், மீசை தாடியெல்லாம் எடுத்துகிட்டு. மேபி கமலை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி தாடி மீசையெல்லாம் எடுத்திருக்காங்களான்னு தெரியலை. கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு எல்லாமே சொல்லணும்னு ஆசை தான், ஆனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு இந்த 3 பேரை பற்றி மட்டும் பேசுவோம். எஸ், வினோத் பாபு வராரான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வினோத் பாபு இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் கிடைச்ச தகவல் பிரகாரம் அவர் இது வரைக்கும் உள்ளே போகலை. அவர் வந்து இந்த சீசனில் இல்லை அப்படின்றது தான். அவர் ஏதோ ப்ராஜெக்ட் புதுசாக பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. என்னென்னு அதுவுமே கன்ஃபார்மாக தெரியலை, வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம பவித்ரா, சுனிதா அண்ட் தர்ஷிகா இவங்க 3 பேரும் பிக் பாஸ்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இவங்க 3 பேரும் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட பவித்ரா, ஜனனி அப்புறம் தர்ஷிகா 2 பேருமே தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் ஒன்றா பண்ணவங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நட்பு இப்போ வரைக்குமே அப்படியே தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இதில் சுனிதாவுமே இவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். 3 பேரோட காம்போவில் பிக் பாஸில் போகிறாங்க. கண்டிப்பாக 3 பேரோட காம்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். தர்ஷிகா ரீசெண்டாக அவங்க நடிச்சிட்டு இருந்த சீரியலை விட்டு விலகியிருக்காங்க, பொன்னி சீரியலை விட்டு. அந்த ரீப்ளேஸ்மெண்ட் யார் அப்படிங்கிறத பற்றியும் நாளைக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக இவங்களை பற்றின இன்னொரு முகம் அப்படின்றது நம்ம வந்து தெரியாத ஒரு முகம் இருக்கும் இல்லையா, ரொம்பவே கைண்டு, காம் அந்த மாதிரியெல்லாம், அதை மாதிரியும் பார்க்கலாம். ரூடு, ரஃப்பு அந்த மாதிரி முகமும் பார்க்கலாம். தெரியல எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு. பிக் பாஸ்குள்ளே அவங்களோட ஒரிஜினாலிட்டி என்ன அப்படின்றது தெரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.